தீமை நடக்கும்போது ஆண்டவர் விலகி இருந்தார், நன்மை நடக்கும்போது ஆண்டவர் உள்ள கூட இருந்தார். அப்படி கிடையாது. அவர்கள் வந்து வனாந்திர பாதையில் நடந்தார்கள், கஷ்டமா நடந்தார்கள். ஆனா அப்பவும் ஆண்டவர் அவங்க கூட தான். அவர்களுக்கு அரியணையிலையும் ஆண்டவர் அவங்க கூட இருந்தார், தாழ்விலையும் கூட இருந்தார். ஆனால் இரண்டும் யார் தான் அனுமதிக்கிறது அப்படின்னா கர்த்தர் நம்மோட அனுமதிக்கிறார். அதனால ஆண்டவர் நம்மோட இல்லைன்னு நம்ம நினைக்க கூடாது. ஆனால் கர்த்தரை தேடும் போது நமக்கு எது நடந்தாலும் அது ஆரம்பம் நமக்கு கஷ்டமா இருந்தாலும் முடிவு நமக்கு என்னவா இருக்கும்னா அது வெற்றியாக தான் இருக்கும். அது தீமை என்று கண்டிப்பாக வரவே வராது. நீங்க ஆண்டவரை தேடின அந்த நாள்ல ஒரு சோதனை வருதா, அதை குறித்து கவலைப்படாதீங்க. அதை ஆண்டவர் தான் அனுமதிக்கிறார். அந்த காரியம் நமக்கு நன்மையாய் நிச்சயமாக மாறும். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த பாட்டை எல்லாரும் சேர்ந்து பாட போறோம். இன்றே இந்த பாட்டை பாடிக்கொண்டிருக்கும் போதே இந்த உபவாச ஜெபத்திலேயே அந்த நன்மையை நமக்கு செய்கிறதுக்கு கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். ஆமென். சேர்ந்து கரங்களை தட்டி எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர், அவர் இன்றே செய்கிறவர், அவை நன்றே செய்கிறவர். ஆமென். இருளிலிருந்து அவர் ஒளியை படைத்தவர். எல்லாருடைய கரங்களையும் தட்டி ஆமென். ஓ ஹல்லேலூயா. எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர். பாடும். எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர். சத்தமா. எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர். எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர். இன்றே செய்பவர், நன்றே செய்பவர். இன்றே செய்பவர், நன்றே செய்பவர். என்றும் செய்பவர், அவர் என்றும் செய்பவர். எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர். எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர். இருளில் இருந்து ஒளியை படைத்தவர், வெறுமையில் இருந்து உலகை படைத்தவர். இருளில் இருந்து ஒளியை படைத்தவர், வெறுமையில் இருந்து உலகை படைத்தவர். காற்றும் மேகமும் இன்றி மழையை பொழிபவர். காற்றும் மேகமும் இன்றி மழையை பொழிபவர். செங்கடலினையும் பாதையாக்கும் சர்வவல். நான் ஆராதிக்கிற தேவன் பாதையாக்கும் சர்வ. இப்ப கைகளை மேல தட்டி இன்றே செய்பவர். ஆமென்.
பாடிக்கொண்டு இருக்கும்போது அந்த வல்லமை வெளிப்படட்டும் ஆண்டவரே, அந்த மகிமை வெளிப்படட்டும் ஆண்டவரே. என்றும் செய்பவர் அவர், என்றும் செய்பவர், எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர். பாடு. எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர், தம் கரங்களிலே காலத்தை வைத்தே இருப்பவர், தம் புயபலத்தால் ராஜ்யங்கள் ஆளுகை செய்பவர், தம் கரங்களிலே காலத்தை வைத்தே இருப்பவர், தம் சுயபலத்தால் ராஜ்யங்கள் ஆளுகை செய்பவர், என் பேச்சையும் பெருமூச்சையும் செவி சாய்த்து கேட்பவர், என் பேச்சையும் பெருமூச்சையும் செவி சாய்த்து கேட்பவர், புரண்டு வரும் பெரும் வெள்ளத்திற்கு புகலிடமானவர், புரண்டு வரும் பெரும் வெள்ளத்திற்கு புகலிடம். இப்ப கைய மேல தட்டி இன்றே செய்பவர், ஸ்தோத்திரம், இன்றே நன்றே செய்பவர், அவர் என்றும் சொல்லும், என்றும் செய்பவர், இன்றே செய்பவர், நன்றே செய்பவர், இன்றே செய்பவர், நன்றே செய்பவர், அவர் என்றும் செய்பவர், அவர் என்றும் செய்பவர். சொல்லுங்க பார்க்கலாம். எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர், எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர், எனக்காக அந்த காரியங்களை கர்த்தர் எங்களுக்கு செய்து முடிக்கிறதற்காக நன்றி அப்பா, எங்களுக்கு நன்றி ஆண்டவர், நன்றி அப்பா. சொல்லுங்க, சொல்லுங்க விசுவாசத்தோடு, கர்த்தர் எனக்காக, எனக்காக அந்த காரியத்தை செய்வார், எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர். ஹல்லேலூயா.